திடீரென விஜயும் அஜித்தும் நேரில் சந்திப்பு. கரூரில் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நடைபெற்ற சம்பவம் நாட்டையே உலுக்கியது. கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் மயக்கமடைந்து அசௌகரியமான சூழல் ஏற்பட விஜய் தனது பிரச்சாரத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டு தனி விமானம் மூலம் சென்னை திரும்பினார். பிறகு அவர்களுக்கு தனது உருக்கமான இரங்கலை தெரிவித்திருந்தார். சமீபத்தில் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். கூடிய சீக்கிரமே கரூர் மக்களை நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களோட வலிகளை புரிந்து கொண்டு எங்களுக்காக பேசிய அரசியல் தலைவர்கள், நண்பர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என கூறியிருந்தார். விஜயை தொடர்பு கொண்டு பல முக்கிய நடிகர்களும் போனில் பேசி இருக்கிறார்கள். தமிழ் சினிமாவில் விஜய் மற்றும் அஜித் இருவர் மட்டுமே ஒருவருக்கு நிகர் ஒருவர் என்று ரசிகர்களால் கொண்டாடப்படும் அளவிற்கு புகழ்பெற்ற நடிகர்களாக திகழ்பவர்கள். இவர்கள் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் தீவிரமாக சண்டையிட்டு வந்த சூழலில் விஜய் தீவிரமான அரசியலில் களம் இறங்கி இருக்கிறார். இதனால் தவெகவினர் வெற்றிக்கு பிறகு நடிகர்களின் ரசிகர்களின் வாக்குகள் தேவைப்படுகிறது. அந்த வகையில் விஜய்க்கு வரும் தேர்தல் அஜித் ரசிகர்களின் வாக்குகள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதனால் விஜய் பரப்புரை செல்லும் இடங்களில் விஜய் அஜித் இருவரும் இணைந்திருக்கும் புகைப்படங்களும் பேனர்களும் வைக்கப்பட்டு வருகிறது. விஜய் அஜித் இருவரும் இணைந்து ராஜாவின் பார்வையிலே படத்தில் மட்டுமே நடித்துள்ளனர். பின்னர் இவர்கள் இருவரும் இணைந்து நேருக்கு நேர் படம் நடிப்பதாக இருந்தது. ஆனால் படப்பிடிப்பு தொடங்கிய பிறகு அஜித் படத்தில் இருந்து விலகிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அஜித் ரசிகர்கள் மட்டுமன்றி பிற பிரபல நடிகர்களின் ரசிகர்களின் வாக்குகளை கவரவும் தவெக தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். விஜய் அஜித் இருவரும் தற்பொழுது தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரங்களாக உலாவரும் சூழலில் விஜய் ஜனநாயகன் படத்துடன் தனது திரை வாழ்வை முடித்துக் கொள்வதாக அறிவித்துள்ளார். அஜித்தும் கார் ரேஸில் முழு கவனம் செலுத்தி வருகிறார். அப்பொழுது விஜயிடம் தவெக தொண்டர் ஒருவர் விஜய் அஜித் இருவரும் இணைந்து நடித்த ராஜாவின் பார்வையிலே படத்தில் விஜய் அஜித் இருவரும் கைகோர்த்து நடந்து வரும் புகைப்படத்தை வழங்கினார். அந்த புகைப்படத்தை பெற்றுக்கொண்ட விஜய் அதில் பிரியமுடன் விஜய் என்று கையெழுத்திட்டு அந்த தொண்டருக்கு வழங்கினார். விஜயிடம் அடிக்கடி அஜித்தும் பேசி வருகிறாரா? விஜயை நேரில் சந்தித்து அஜித் பேச வாய்ப்பிருக்கிறதா? தற்பொழுது கார் பந்தயத்தில் பிஸியாக இருப்பதால் விரைவில் போட்டிகளை முடித்துவிட்டு சென்னை வர இருக்கிறார். விஜய் அஜித் சந்திப்பு நடைபெற்றால் அரசியலில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். அஜித் எப்பொழுதுமே தனது ஆதரவை எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை என்பதை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். விஜய் அஜித் சந்திப்பு நடைபெற்றால் நட்பு ரீதியாக மட்டுமே இருக்கும் என தெரிகிறது.